தர்மயுத்தம் சேனல் மூலியமாக என்னை பின்தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு மாணவர்களும் குறி சொல்பவர்களும் பொதுமக்களும் ஆன்மீக அன்புறவுகளே, கலை தொடர்புல இருக்கிறவர்களும் தகாத உறவுகளை இருப்பதற்கும் ஒரு குடும்பத்தை சீரழிய வைத்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கான ஒரு தாந்திரிக பரிகார முறை அவங்கள பிரிக்கிறதுக்கான வித்தேசன பூஜை செய்தேன். அடிக்கடி இதே போகிற நினைக்காதீங்க. இந்த ரெட்டை வாழைப்பழம் இப்படி இருக்கணும். இந்த ரெட்டை வாழத்தில் அவர்களுடைய பேரை எழுதி வேப்பெண்ணெய் தடவி இதை ஆஞ்சநேயர் ஆலயத்தில் போயிட்டு அர்ச்சனை பண்ணி இதை வந்து குரங்கையில் கொடுத்து பிரிச்சுட்டு அது ஓகே. அடுத்தது 3 பொம்மை. இது 3 பொம்மை நான் செய்திருக்கிறேன். நீங்கள் 2 பொம்மை தான் செய்ய வேண்டும். யார் தகாத உறவோ அவங்கள பிரிப்பதற்கான பொம்மை செய்து இதில் அவங்களுடைய ஃபோட்டோ, துணிமணி, தலைமுடி, காலடி மண் இதெல்லாம் இருக்கணும். அவங்களுடைய எந்திரங்கள். இது ஒன்று வந்து மயானத்தில் வச்சு எரிச்சிடணும், ஒன்று வந்து ஓடுற தண்ணியில் எரிச்சு விட்டுறணும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு தாந்திரிக மையம் இருக்குது. இந்த மையை வந்து இதிலெல்லாம் பிரயோகப்படுத்துவேன். யார் யாரை பிரிக்கணுமோ அவங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். அவங்க வீட்டில் போடலாம், அவங்க தலையில் போடலாம். இது வந்து ஒரு வித்வேஷண பூஜை. இதை ரகசியமானது மட்டுமல்லாமல் என்னுடைய மாணவர்களுக்கு திறம்பட நான் இதை கற்றுக் கொடுப்பதற்காக இந்த பதிவு. தயவுசெய்து பின்தொடருங்கள். சேனலை, தர்மயுத்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் யார் தகாத உறவில் ஒரு குடும்பத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை பிரிப்பதற்கான ஒரு தாந்திரிக ரகசிய முறை, மிக மிக ரகசிய முறை. இதில் எழுதியிருக்கிற பேர்லாம் இதில் இருக்குது. எப்படி பயன்படுத்துகிற முறை சொல்லியிருக்கேன். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓம் நம சிவாய சிவாய நம நம சிவ சிவ நம நம ஸ்ரீ ஓம் காளி சிவ. இது வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு அமுச்சு விடு, கதவு திறந்து விடு. அப்பேற்பட்ட வித்வேஷன பூஜை. இந்த வித்வேஷனத்திற்கான மந்திரம் ஓம் கிரீம் கும் கும் ஜுவால டாகினி கிரீம் கும் கும் ஹும் ஹும் காலராத்திரி ஹம் ஹம். யார் யாரை பிரிக்கணுமோ அவங்க பேர் எழுதி வித்வேஷனம் வித்வேஷனம் வித்வேஷனாய அப்படின்னு எழுதிக்கிங்க. 2 இயந்திரம் கட்டாயமாக எழுதணும். ஒன்று தண்ணியில் விடணும், ஒன்று வந்து சுடுகாட்டில் மயானத்தில் எரிக்கணும். இதில் வந்து அந்த கழுதை சாணியை எடுத்துகிட்டு வந்து அது உள்ள அந்த எந்திரத்தை வைத்து அதை எரித்து பவுடராக்கி அந்த பொடியை வந்து நீங்கள் மற்றவர்கள் மேல் தூவ வேண்டியது வரும். இதை பற்றி ரகசியங்கள் வேணும்னா நீங்கள் அதுக்கப்புறமா கேளுங்க, நான் சொல்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம நம சிவ சிவ.